எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ காசிமேடு மீன் குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. கேஸ் வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு நாலு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிடுச்சுன்னா மீன் குழம்போட டேஸ்ட் மாறிடும். இப்போ இது வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். க கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ மீடியம் சைஸில் ஒரு நாலு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ரஃப்பாக தான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு நாலு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகவும் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் வச்சுருக்கேங்க. நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க, ரெண்டு கைப்பிடி அளவு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதக்கிங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் சின்ன வெங்காயத்தையே. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அரைச்சி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த பேஸ்ட்டு போட்டுக்குவோம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மொள மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கிரேவி தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம ட்ரை ரோஸ்ட் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா அந்த பவுடர், இப்போ இந்த த மிக்சி அலசின தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணதை கொஞ்சமாக லாஸ்ட்டில் தூவி விட்றதுக்கு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கூட்டி விட்டுக்கலாம். குழம்பு கூட்டி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு அரை மாங்காய் போட்டிருக்கேன். அதை வந்து பாதியாக கட் பண்ணி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். மூடிடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்புலாம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ மீன் போட்டுக்கலாம். நான் வந்து கலவை மீன் போட்டிருக்கேன். சங்கரா, நவரை, காணாங்கத்தா மீன், ஷீலா எல்லாம் மிக்சடாக இருக்குங்க. நீங்கள் அதுமாரி குழம்பு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா மீனும் போட்டுக்கலாம். இப்போ இது ரொம்ப கலராதீங்க, லைட்டாக மீனெல்லாம் வந்து ஃபுல்லாக இருக்கும். மீன் வந்து மீன் குழம்பு வந்து மீன் நிறையா இருக்கணுங்க. அப்போ தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மீன் கம்மியாக இருந்ததுன்னா மீனோட ஃப்ளேவரே கிடைக்காது. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்புலாம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா பவுடர், மிளகு, சீரகம், சோம்பெல்லாம். இப்போ அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குன்னு சொன்னோம் பார்த்திங்களா. இப்போ அது இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க மேலோட. இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.